விடுதலை சிறுத்தைகளின் புதிய வியூகம். 2026 தேர்தல் களத்தில் ஒரு முக்கியமான சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சியினுடைய தலைவர் thirumavalavan புதிய வியூகங்களை அமைச்சிருக்காரு. அதில் மிக முக்கியமானது, இது இந்த எலெக்ஷனுக்காக மட்டும் இல்லை, ஒரு நீண்ட கால செயல் திட்டமாக இதை பண்ணணுன்றது அவருடைய எண்ணமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற 234 சட்டமன்ற தொகுதிகளையும் கட்சி ரீதியாக 234 மாவட்டங்களாக பிரித்து கட்சியை வளர்ப்பதற்கான திட்டம் நீண்ட காலமாகவே விசிக வசம் இருக்கிறது. அவங்க ஏற்கனவே அதில் பாதிக்கும் மேற்பட்ட வேலைகளை பண்ணி முடிச்சிட்டாங்க. அதாவது 144 தொகுதிகளை மாவட்டமாக கன்வெர்ட் பண்ணி அதற்கான மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகளையும் நியமிச்சிட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய 90 தொகுதிகளையும் மாவட்டங்களாக மாற்றி நிர்வாக ரீதியாக 90 மாவட்ட செயலாளர்களை நியமித்து அவர்களோடு இதர நிர்வாகிகளையும் நியமிக்கக்கூடிய பணியை நாளைக்கு முடிக்க போகிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்த வேலையை முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் அதிகப்படியான மாவட்ட செயலாளர்களை கொண்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கும். அதாவது 234 தொகுதி அப்படியே 234 மாவட்டமாக கன்வெர்ட் பண்ணி அவங்க நிர்வாக ரீதியாக கட்சியை பலப்படுத்துவதற்கான இந்த வேலையை கையில் எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் 32 மாவட்டங்கள் இருந்தாலும் கட்சி ரீதியான மாவட்டங்கள்னு பார்க்கும்போது எல்லா கட்சிகளுமே ஒரே மாவட்டத்தை இரண்டாக பிரிச்சிருப்பாங்க, மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாமக, தேமுதிக, இப்போ புதுசாக தொடங்கின தாவேக்கான்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது கட்சி வேலைகள் செய்ய முடியாது. அது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு சில மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது. அதனால் அதை ஒன்று அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நியமித்து கட்சி வளர்ச்சி பணிகளை செய்வாங்க. அந்த வகையில் அதிகபட்சம் 100 120 மாவட்ட செயலாளர்கள் வச்சுருப்பாங்க. இப்போ டிவிகேல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 120 மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிகளுமே தங்களுடைய கட்சியை நிர்வாக கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கு பல முயற்சிகள் பண்ணுவாங்க. இதில் விசிகேவோட முயற்சின்றது எதனால் தனித்துவமாக தெரியுது அப்படின்னா, ஒரு சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்டம் அப்படிங்கிற அளவில் அவங்க இதை பிரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தொகுதியை ஒரு மாவட்டமாக பிரிக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் மட்டும் இல்லை, அவரோடு சேர்த்து 2 துணை செயலாளர்களை நியமிக்கிறாங்க. ஒரு பொருளாளர், ஒரு மீடியா கோஆர்டினேட்டர், ஊடக ஒருங்கிணைப்பாளர். இப்போ எல்லா மாவட்டங்கள்லேயும் செய்தி ஊடகங்களுடைய செய்தியாளர்கள் இருக்காங்க. மாவட்ட ரீதியாக கட்சியினுடைய நிகழ்ச்சிகள் நடத்தும் போதும் செய்தியாளர்களை அழைக்கிறாங்க, பொதுக்கூட்டங்களுக்கு செய்தியாளர்களை அழைக்கிறாங்க. அந்த மாதிரி வேலைகளை ஒருங்கிணைப்பதற்காக மீடியா கோஆர்டினேட்டர் அப்படிங்கிற ஒரு ரோலையும் உருவாக்கியிருக்காங்க. இது வந்து நிறைய கட்சியில் இருக்காது. ஸ்டேட் லெவலில் இருப்பாங்க மீடியா கோஆர்டினேட்டர்ஸ். மாநில அளவில் கட்சியினுடைய தலைமையகம் எங்கே இருக்கோ அங்கே இருப்பாங்க. அங்கே மாநில தலைமையை சேர்ந்தவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இப்படி ஒரு செட்டப் இருக்கும். ஆனால் இது மாவட்ட அளவில் ஒவ்வொரு தொகுதியும் அவங்க மாவட்டமாக மாற்றும் போது கூட ஒவ்வொரு தொகுதியிலையும் மீடியா கோஆர்டினேட்டர்ஸை கொண்டு வர்றது அப்படின்றது ஒரு தொலைநோக்கு திட்டம் தான். இனிமேல் வரப்போகிற காலகட்டங்களில் சமூக ஊடகங்கள் அப்படிங்கிறது இப்போது இருப்பதை விட அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால மீடியா கோஆர்டினேட்டர்ஸோட ரோல் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா ட்ரெடிஷ்னல் மீடியா மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்காங்க. அவங்களையும் தங்களுடைய கட்சி சார்ந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பயன்படுத்தணுன்றதுக்காக இந்த திட்டம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த 5 பேர் ஒரு மாவட்டத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது 1000க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து மாநில அளவில் டே டு டே கட்சியினுடைய நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போது இது எதுக்காக பண்ணுறாங்க? கட்சி வளர்ச்சின்னு சொன்னால் மாவட்ட செயலாளர்களை நியமிச்சிட்டா மட்டும் போதுமா? இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது அந்த கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்கள் சொல்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாகவே எல்லா கட்சியிலும் இருக்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு மாவட்டத்தில் 2 பேர் மாவட்ட செயலாளராக இருக்காங்க, நிர்வாக ரீதியாக அது 2 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. 2 பேர் மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர் ஆகணும் அப்படிங்கிற போட்டி ஒரு 4-5 பேருக்குள்ளே இருக்கும். அப்போ 2 பேருக்கு தான் பதவி கொடுக்குறோம் அப்படின்னா மீதி இருக்கிற அந்த 3 பேரோ 4 பேரோ அவங்க எப்போவுமே அதிருப்தியிலேயே இருப்பாங்க. மாவட்ட செயலாளருக்கும் அவங்களுக்கும் இணக்கமான போக்கு இருக்காது. அதில் சில பேர் உள்ளடி வேலை பார்ப்பாங்க. இது எல்லா கட்சியிலையும் இருக்கும். அப்போது இப்போ விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய கட்சியில் கூடுதலான மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் போது பரவலாக அதிகாரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் போய் சேருது. ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து தனித்தனியாக கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு அது வாய்ப்பாக இருக்கும். அதில் யார் நல்ல லீடர்ஸாக வளர்ந்து வராங்களோ, 234 மாவட்ட செயலாளர்கள் எவ்வளோ பேர் வந்து திறம்பட பணியாற்றுகிறார்கள், அதில் யாருக்கெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வருவதற்கான அந்த கேப்பபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டறிந்து அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே தலைவர், பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்னு மாநில நிர்வாகிகளே வந்து ஒரு 15-20 பேர் இருப்பாங்க. பொதுச் செயலாளராக சிந்தனை செல்வன் இருக்காரு, ரவிக்குமார் இருக்காரு, துணை பொதுச் செயலாளர்கள் ஒரு 10 பேர் இருக்காங்க. இவங்களோடு டைரக்டாக இவங்க இந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து டே டு டே பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அன்றாடம் அவங்களுடைய மாவட்டத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி கையாள்கிறது, அங்கே அந்த மக்களுக்காக என்னென்ன போராட்டங்களை நடத்தலாம், விசிகாவினுடைய தொலைநோக்கு திட்டங்களை ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு டே டு டே தலைமை எடுக்கக்கூடிய முடிவை கிராஸ் ரூட் லெவலில் கடைகோடி தொண்டன் வரை கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் 234 தொகுதிகளையும் மாவட்டங்களாக கன்வெர்ட் பண்ணி அதற்கு மாவட்ட செயலாளர்களை நியமிப்பது அப்படிங்கிற ஒரு நீண்டகால செயல் திட்டத்தை விசிகா பண்ணிட்டு இருக்கு. இப்போ அவங்களுடைய தொடக்க காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ 2010க்கு முன்னாடி வரையும் 32 மாவட்ட செயலாளர்கள் தான் இருந்தாங்க. விசிகாவில் 32 நிர்வாக ரீதியான மாவட்டங்கள் தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி 64 ஆக்குறாங்க. அதனை தொடர்ந்து அது 100க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள்னு வருது. இப்போ அது 234 வந்திருக்கு. இப்படி படிப்படியாகத்தான் இதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே நியமிக்கப்பட்டவர்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னா இப்போ 27,000க்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இந்த 234 தொகுதியிலையும் பல பேர் வந்து மாவட்ட செயலாளர்களாக நாங்கள் இருக்கணும், மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்கணும்னு சொல்லி அவங்களுடைய விண்ணப்பங்களை கொடுத்துருக்காங்க. அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி யார் தகுதியுடையவர்கள், யார் வந்து அங்கே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளோடு நல்லா இணக்கமாக செயல்படுறாங்க அப்படிங்கிற பல கிரைட்டீரியா அடிப்படையில் முடிவு செஞ்சு தான் இந்த நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்திருப்பதாக சொல்கிறாங்க. இப்போது ஒவ்வொருத்தருக்கும் பதவி காலம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது 3 இயர்ஸ், அவங்களோட டென்யூர் வந்து 3 ஆண்டு காலம். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா தேர்தல் நடத்தி நாங்கள் மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுப்போம். இப்போதைக்கு தேர்தல் நடத்தலை, இது எல்லாமே நியமன பதவிகளாக இருக்கிறது. ஆனால் இந்த 2 இயர்ஸ் டென்யூர் முடியுது இல்லை. ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டு மாவட்ட செயலாளர்களாக செயல்பட்டு வரக்கூடியவர்களில் ஒரு பேட்ச் வந்து ஜூன் மாதம் அவங்களுடைய பதவிக்காலம் முடியுது. அப்போது தேர்தல் நடத்தி அதிலிருந்து நாங்கள் மாவட்ட செயலாளர்களை தேர்வு செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் இப்போ இந்த 90 மாவட்ட செயலாளர்களை நியமிக்கிறாங்க இல்லையா, இதெல்லாமே நியமன பதவி தான். ஸோ இதுதான் விசிகவினுடைய ஒரு தொலைநோக்கு திட்டமாக இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 2 இடங்களில் போட்டியிட்டு அவங்களுடைய பானை சின்னத்தில் வெற்றி பெற்றாங்க விசிகே. அதனை தொடர்ந்து தான் இந்திய தேர்தல் ஆணையத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இப்போது அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க நகரணும்னு நினைக்கிறாங்க. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் 6 இடங்களில் திமுக கூட்டணியில் அவங்க போட்டிட்டாங்க. அதில் 4 இடங்களில் ஜெயிச்சாங்க. அப்போது வந்து அவங்க பானை சின்னத்தில் தான் போட்டிட்டாங்க. ஒரு அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி. அப்படிப்பட்ட சூழல்லையே 6 இடங்களில் 4 இடங்கள் வெற்றி பெற முடியுது அப்படின்னா, இப்போ வரப்போகிற இந்த சட்டமன்ற தேர்தலில் பானை சின்னம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு நிரந்தர சின்னமாக இருக்குது. ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு. விசிகாவோட சின்னம்னா பானை சின்னம், திருமாவளவனோட சின்னம் பானை சின்னம் அப்படின்றது அவங்களுடைய வாக்காளர்கள்கிட்ட நல்லா போய் சேர்ந்துருச்சு. அப்படிங்கிறதுனால இந்த முறை கூடுதலான இடங்களில் போட்டியிடணுன்றது அவங்களுடைய விருப்பமாக இருக்குது. 25 இடங்கள் கூட நாங்கள் கேட்போம்னு கடந்த காலங்களில் இந்த கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்கள் பேசியிருந்தாங்க. டபுள் டிஜிட்டில் கண்டிப்பாக போட்டியிட வேண்டும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தான் நாங்கள் தொடர போகிறோம் அப்படிங்கிறதையும் thirumavalavan அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டார். பல கட்சிகள் தேர்தல் நேரத்தில் எந்த கூட்டணிக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒரு சீக்கிரட்டாக சஸ்பென்ஸாக வச்சுருப்பாங்க. பட் thirumavalavan ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, எனக்கு ஆப்ஷன்ஸ் இருந்தது, நான் நினச்சிருந்தா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போயிருக்கலாம், இல்லை டிவிகேவோட போயிருக்கலாம், இல்லை அங்கே போயிடுவேன்னு சொல்லி இங்கே பேரம் பேசியிருக்கலாம். நான் அந்த கதவுகளை எல்லாம் மூடிவிட்டுத்தான் திமுக கூட்டணியில் தொடர்கிறேன் என்று அறிவித்து விட்டு தான் நான் இங்கே நிற்கிறேன். எனக்கு தேர்தல் அரசியலை விட கொள்கை கோட்பாடு அப்படின்றது ரொம்ப முக்கியம்னு சொல்லி அறிவித்து அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் இருப்பாங்க, இருக்கணும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அந்த வகையில் தான் ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட இந்த மாவட்ட செயலாளர்கள் நியமனம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே நடக்கக்கூடிய தேர்தல்கள்லையும் குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு தங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்லையும் இந்தியாவினுடைய பல பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கால் தடத்தை அவங்க பதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தேசிய அளவில் கவனம் செலுத்தக்கூடிய அதே நேரத்தில் சொந்த மாநிலமான தமிழ்நாட்டில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு இலக்கோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி பயணிப்பது தான் இந்த செயல் திட்டங்களை பார்க்கும்போது தெரிய வருது. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பலம்னு நீங்கள் நினைக்கிறது என்ன, அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.